அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நின்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷஅபான் வ பல்லிஹ்னா ரமலான் வ ரஹ்மத்தன் வ ராஹத்தன் அஃப்வன் ஆஃபியா. அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அக்திக்னா மினன் நார் வதுஹில்னல் ஜன்னத்த யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூஃபனா ஹதாயனா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். வல்லாஹு ஹைரு ராசிகீன். யா லத்தீஃப் யா ரஹீம் யா அல்லாஹ். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லா வக்கூலு ஷைஇ யகூலு அல்லாஹ். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார். யா ஹன்னான் யா மன்னான் யா தையான் யா சுல்தான் யா அல்லாஹ். அப்துன் பி பாபிக வாக்கிபுன் முத்தலர்ரிஉன் மின் ஹதாயா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ரிலா நஃப்ஸிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்னத அர்சிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி ரிலா நஃப்ஸிஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி இத்னத அர்சிஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹில் மலிக்குல் குத்தூஸ் சுபூஹுன் குத்தூசுன் வ ரப்பனா ரப்புல் மலாயிகத்துஹு வ ரூஹு. அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலியுல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிதாக்க அபி வ உம்மி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அருள்மிகு ரமலானே வருக வருக. ஸலவாத்து மகுடம். பிஸ்மில்லாஹி வ அலா மில்லத்தி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ஷஹுரு ரமலானே அருளை அள்ளித்தருக.
18ஆம் நாள் தராவீஹ் தொழுவதனால் மலக்குகள் இவன் பிழை பொருத்தத்திற்கு மலக்குகள் இவன் பிழை பொருத்தத்திற்கு துவா செய்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை மட்டும் நாடி அல்லாஹ்வின் திக்ரு செய்வதற்காக ஒரு கூட்டத்தினர் ஒன்று கூடும் பொழுது வானுலகத்திலிருந்து ஓர் அழைப்பாளர், வானவர், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டன, உங்களுடைய பாவங்கள் நன்மைகளாக மாற்றப்பட்டு விட்டன என்று அறிவிக்கிறார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். ஒரு கூட்டத்தினர் ஒரு சபையில் கூடி அதில் அல்லாஹுவை திக்ரு செய்யாமல் கலைந்து செல்வார்களானால் அது அவர்களுக்கு கியாமத்து நாளின் கவலையை தருவதாகவே ஆகிவிடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கூறப்பட்ட சபையின் பரக்கத்தில்லாத வீணான தன்மையின் மீது கவலை ஏற்படத்தான் செய்யும். வேதனைக்கு காரணம் ஏதேனும் ஒரு வகையில் ஆகிவிடும் என்பது தூரமான விஷயம் அல்ல. ஒரு ஹதீஸில் எந்த சபையின் அல்லாஹ்வை திக்ர செய்யாமலும் நபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறாமலும் அதனை முடித்துச் செல்கிறார்களோ அவர்கள் செத்த கழுதையை விட்டு எழுந்து செல்பவர்களை போன்றவர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. அல்லாஹு தாலாவை நான் புகழ்ந்து பரிசுத்தப்படுத்துகிறேன். யா அல்லாஹ், நீ உன்னுடைய புகழுடன் மகா பரிசுத்தமானவன். வணக்கத்திற்குரியவன் உன்னையன்றி வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். நான் உன்னிடமே பாவ மன்னிப்பு தேடி உன் பக்கமே தௌபா செய்து மீளுகிறேன். அல்லாஹ்வை திக்ரு செய்யாமலும் திருநபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறாமலும் கூடி கலைகிற சபையாகிறது கியாமத் நாளில் கவலைக்கும் நஷ்டத்திற்கும் காரணமாகிவிடும். அல்லாஹு தாலா நாடினால் மன்னித்து விடலாம், நாடினால் குற்றம் சுமத்தி வேதனையும் செய்யலாம். கூட்டங்களுக்குரிய கடமைகளை நிறைவேற்றுங்கள். அதாவது அல்லாஹுவை அதிகமாக திக்ரு செய்யுங்கள், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டுங்கள், பார்க்கத்தகாத செயல்களை கண்டால் கண்களை மூடிக்கொள்ளுங்கள் அல்லது அவற்றை பார்க்காதவாறு பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள் என்று அருளப்பட்டுள்ளது.
தன்னுடைய நன்மைகள் பெரிய தராசில் நிறுத்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், அதாவது அதிகமாக நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் கூட்டத்தின் முடிவில் பின்வரும் துவாவை ஓதிக்கொள்ளவும் என்பதாக ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியுள்ளார்கள். சுபஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வசலாமுன் அலல் முர்சலின் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய உம்முடைய இரட்சகன் அவர்கள் வருணிக்கின்ற இணை குறை அனைத்தையும் விட்டும் மகா தூய்மையானவன். ரசூல்மார்களின் மீதும் சலாம் சாந்தி உண்டாவதாக. புகழனைத்தும் அகிலத்தினரை படைத்து ரட்சிக்கின்ற அல்லாஹுக்கே உரியனவாகும். மேற்கூறப்பட்ட தலைப்பு ஹதீஸில் பாவங்கள் நன்மைகளாக மாற்றப்படுகின்றன என்ற நற்செய்தியும் கூறப்பட்டுள்ளது. இது பற்றி குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா சூரத்துல் புர்கான் என்ற அத்தியாயத்தின் இறுதியில் முக்மீன்களுடைய தன்மைகள் சிலவற்றையும் கூறுகிறான். இத்தகையோரின் பாவங்கள் அல்லாஹ் நன்மைகளாக மாற்றிவிடுகிறான். அல்லாஹ் மன்னிப்போனாகவும் கிருபையாளனாகவும் இருக்கிறான் என்று கூறியுள்ளான். முதலாவது, பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நன்மைகள் மட்டும் மீதி இருப்பதாகும். இதுவும் ஒரு வகை மாற்றுதல் தான். இரண்டாவது, அத்தகைய மனிதர்களுக்கு பாவங்கள் செய்வதற்கு பதிலாக நன்மைகள் செய்வதற்கு அல்லாஹு தாலா நல்லுதவி வழங்குவதாகும். இது உஷ்ணத்திற்கு பதிலாக குளிர்ச்சி உண்டாவதை போன்றதாகும். மூன்றாவது, அவர்களுடைய பழக்க வழக்கங்களில் தொடர்பு தீமையான விஷயங்களில் ஏற்படுவதற்கு பதிலாக நன்மையான விஷயங்களில் ஏற்பட்டு விடுவதாகும். மனிதனுடைய பழக்க வழக்கங்கள் இயற்கையாகவே அமைந்தவையாகும். அதனை மாற்ற முடியாது. மலை இடம் பெயரலாம். மனிதனின் இயற்கை குணம் மாறாது என்பது பழமொழியாகும். இதுவும் ஒரு ஹதீஸிலிருந்து எடுக்கப்பட்ட கருத்தாகும். ஒரு மலை தன் இருப்பிடத்தை விட்டு நகர்ந்து வேறிடம் சென்று விட்டது என்று நீங்கள் கேள்விப்பட்டால் அதனை நம்புங்கள். ஆனால் ஒரு மனிதன் இயற்கை குணம் மாறிவிட்டது என்று கேள்விப்பட்டால் அதனை நம்பாதீர்கள் என்பது அந்த ஹதீஸாகும். ஒரு மனிதனுடைய பழக்க வழக்கங்கள் மாறுவது மலை தன் இருப்பிடத்தை விட்டு மாறுவதை விட கடினமானது என்பது இதன் கருத்தாகும். சூஃபியாக்கள், செய்குமார்கள் ஆகியோர் மனிதர்களின் தீய பழக்கங்களை மாற்றி சீர்திருத்தம் செய்கின்றனரே, அது எவ்வாறு சாத்தியமாகிறது என்று கேட்கப்பட்டால் அதற்குரிய பதில் பின்வருமாறு.
அவர்கள் மனிதர்களின் இயற்கை குணங்களை மாற்றி விடுவதில்லை, எனினும் அவற்றின் தொடர்பை திருப்பி விடுகின்றனர். உதாரணமாக, ஒரு மனிதன் கோபமுள்ள தன்மை உடையவனாக இருக்கின்றான் என்றால் அவன் சைகுமார்களுடைய சீர்திருத்தத்தினால் முற்றிலும் கோபம் இல்லாதவனாக ஆகிவிட முடியாது. மாறாக அவனுடைய கோபத்தை அல்லாஹ்வுக்கு மாறுபட்ட செயல்களில் திருப்பி விடுகின்றனர். அநியாயம், பெருமை ஆகிய தீமைகள் அவனிடமிருந்து ஏற்படுவதற்கு பகரமாக அல்லாஹ்வுடைய சட்டங்களுக்கு மாறு செய்யப்படும் பொழுது அங்கு அவனுடைய கோபத்தை பிரயோகிக்கக்கூடிய தன்மையை உருவாக்கி விடுகின்றனர். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் முன் முஸ்லிம்களுக்கு துன்பம் விளைவிப்பதிலேயே காலம் கழித்தார்கள். அன்னார் ஈமான் கொண்ட பின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சகவாசத்தின் பலனால் காஃபிர்கள் தீயவர்கள் மீது தங்களுடைய கோபத்தை பிரயோகிக்க கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். இவ்வாறே மற்ற குணங்களுடைய நிலையும் அமைந்திருக்கின்றன. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய மருத்துவ குறிப்பு: அழிஞ்சில் விதையிலிருந்து எடுக்கப்பெறும் எண்ணெயை உடம்பில் தடவி வர தோல் நோய்கள் குணமாகும். ஓரிரு துளிகளாக உள்ளுக்குள் கொடுக்கலாம். வசலாம் மா அஸ்ஸலாமா.